இதான் எங்கள் ரூமு. நான் இப்போ தங்க வேலைக்கு வந்துடுறேன் கொத்தவேலைக்கு. ஆனால் ரூமு நான் இனி வேலை சைட்டுக்கு போகிறேன் ப்ரோ, அதை காட்டேன். ஆனால் லைட்டு சுற்றி ஆஃப் ஆகிட்டா. நான் என்ன இப்போ வேலை சைட்டுக்கு போகிறேன் ப்ரோ. அந்த வீடியோ அப்படியே போகும்போது எடுத்துகிட்டு போகிறேன். புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆனால் பிடிச்சாவே அங்கேயே கொண்டு வரணும். நம்ம காலத்தை எப்படிலாம் வேலைக்கு கொண்டு இருக்கு. இப்படி ஜாலியாக காலத்தை எழும்பி கொத்தலை போய்கிட்டு அப்போ தான் அப்புறம் வண்டி ஃபைனான்ஸ் எல்லாம் கட்ட முடியும். வீட்லேயே கிடந்துக்கிட்டு ஒரு வாழ்க்கையும் கடன் வாங்கிக்கிட்டு என்னத்துக்கு தேவையில்லாத வாழ்க்கை. ஆனால் யூடியூப்பில் வரல வீடியோவில். நான் உண்மையில நீங்கள் இப்போ யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். நான் வீடியோ டெய்லியும் போட்டுட்ருக்கேன் கண்டினியூ. பாருங்கண்ணே, ஒரு நாள் இல்லைண்ணா ஒரு நாள். இதான் அப்புறம் வேலை சைட்டுக்கு போகிற பாதை பாத்திரம் எப்படிலாம் இருக்கும். இதான் என்ன இந்த வெளியே அவுட்ரு தான் தேய்ப்பு ப்ரோ. இது வந்து ஒரு சர்ச் வேலை ப்ரோ. இந்த தான் கொத்தனார். ரொம்ப கொஞ்சம் ப்ரோ வேலை சைட்டு.
அது நம்ம கணக்காப்புல.
இதான் எங்கள் கணக்கா புள்ள. இந்த மூஞ்சி தான், மூஞ்சி தெரிய மாட்டேங்குது, கிளியராக இருக்கு. இதான் கணக்கா புள்ள.
இது அடுத்த கொத்தனார். இது நம்ம அடுத்த கொத்தனார்.
இது கொத்தனாரே கிடையாது, ஒன் ஒரு வேலையுமே தெரியாது.
அடுத்த யாராச்சும் ஒருத்தர் இது அடுத்த கொத்தனார்.
இதான் சட்டி சாமானா.
இந்த இதான் கிட்ட போற பார்த்துக்கோங்க.
ஆ மறக்காம என்ன இதுதான் கெட்ட போறாவ.
யூடியூப்ல கூட டிவியில் ப்ரோக்ராம் ஆகும்.
இது நேற்று வந்து எங்களுக்கு வேலை எங்கம்மா ப்ரோ. அம்மா இவ்வளோ பார்த்தேன் ப்ரோ கொஞ்சம்லாம். நேற்று வேலை செஞ்ச இடம் வந்து நான் இது நான் நேற்று இங்கே தான் வேலை. நேற்று நான் இதை தேய்ச்சிருந்து வேறு நான் அந்த இது என்ன தேய்ச்சா சேரப்பந்து ஓட்டை இதை அடைச்சிருந்தோம். இவ்வளோதான் ப்ரோ. பாருங்க ப்ரோ எப்படியெல்லாம் கம்பு கட்டி விட்ருக்கேன். நம்ம கொத்தாலையை பற்றி மட்டும்தான் ப்ரோ. நம்ம வேலைக்கு வந்தனால போடுவோம், இல்லைன்னா குவாலி வீடியோ தான் அப்லோட் பண்ணுவேன். ஃபுல்லாகவே வேலை தான் ப்ரோ. ஜாலியாக இருக்கணும். பைக்கு ஃபைனான்ஸ் கட்டணும் ப்ரோ. ஒரு ஒருத்தன் ஒரு நூறு இரநூறுவா கடன் கேட்டேன், கேவலமாக பேசியான். என்னத்துக்கு தேவையில்லாத வாழ்க்கை. வேலை செஞ்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் ப்ரோ லைஃப்பை. வெயில் வேறு. ஓகே தான் ப்ரோ வேலை சைட்டு இதான் எங்கள் வேலை சைட்டு பார்த்துருங்க ஃபுல்லாக.